திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
இந்த வகுப்புல சுந்தரரோட தேவாரம் பாட்டு ஒண்ணு பார்க்கலாம். ஆலந்தான் உகந்து
ஆலந்தான் உகந்து
அமுது செய்தானை
அமுது செய்தானை
ஆதியை அமரர்
ஆதியை அமரர்
தொழுதேத்தும்
தொழுதேத்தும்
சீலந்தான் பெரிதும்
சீலந்தான் பெரிதும்
உடையானை
உடையானை
சிந்திப்பாரவர்
சிந்திப்பாரவர்
சிந்தையுளானை
சிந்தையுளானை
ஏலவார் குழலாள்
எழவார் குழலாள்
ஊமை நங்கை
ஊமை நங்கை
என்றும் ஏத்தி
என்றும் ஏத்தி
வழிபடப் பெற்ற
வழிபட பெற்ற
கால காலனை
கால காலனை
கம்பன் எம்மானை
கம்பன் எம்மானை
காண
காண
கண்ணடியேன்
கண்ணடியே
பெற்றவாறே
பெற்றவாறே.
கால காலனை
கால காலனை
கம்பன் எம்மானை
கம்பன் எம்மானை
காண
காண
கண்ணடியேன்
கண்ணடியே
பெற்றவாறே.
வாரே.
இந்த பாட்டு சுந்தரரால பாடப்பெற்றதுன்னு முன்னாடியே நம்ம பார்த்தோம். இது எப்படி எப்போ பாடுறார் அப்படின்னா, காஞ்சிபுரம் தெரியும்ல, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. காஞ்சிபுரத்துல ஏகாம்பரநாதர் கோவில், அந்த ஏகாம்பரேஸ்வரன் அந்த சுவாமி பேரு. அந்த கோவில்ல பாடினார். எப்படி எதுக்கு பாடினார் அந்த கோவில்ல போய்? அவருக்கு ரெண்டு கண்ணும் போயிடுத்து. எப்படி போச்சு? திருவொற்றியூர்ல, திருவொற்றியூர் இருக்குல்ல இங்க சென்னையில, எங்க இருக்கு திருவொற்றியூர்? கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருவொற்றியூர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா சென்னையில? இந்த இதுக்கு வடக்கு சென்னையில இருக்கு. அப்படியே அந்த கடலோரத்துல இருக்கு, கடலுக்கு பக்கத்துல இருக்கு திருவொற்றியூர். அந்த ஊருக்கு அவர் வரும்போது சங்கிலியார்னு ஒரு அம்மையார அவரு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசைப்படுறார். ஆனா அந்த அம்மா என்ன சொல்லிடுறாங்க, இந்த ஊரை விட்டு நீ வெளியில போகக்கூடாது, அப்படின்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவருக்கு இவரோட ஊர் எது? அவரோட ஊர் திருவாரூர். அவருடைய ஊர் என்னது? திருவாரூர் தான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஊரு.
திருவாரூர்.
அவர் இருக்கிற இடம், அவருக்கு ரொம்ப பிடிச்ச சுவாமி திருவாரூர் தியாகராஜ பெருமான் தான், அங்க இருக்கிற சுவாமி தான். அதனால திருவாரூருக்கே அவர் போகாம இருக்க முடியாது. ஆனா இந்த அம்மையார கல்யாணம் பண்ணிக்கணும், என்ன பண்றது? ஸோ போய் சுவாமிகிட்ட போய் நான் வந்து எப்படியாவது அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும், ஆனா சத்தியம் பண்ணி கொடுக்க சொல்றாங்க, இந்த ஊரை விட்டு போகக்கூடாதுன்னு. அதனால நான் வந்து நாளைக்கு காலம்புற அவங்கள அழைச்சின்னு வரேன், நான் சத்தியம் பண்ணி கொடுக்கும்போது நீங்க இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றார். சுவாமி அங்க இல்லைன்னா சும்மா சத்தியம் பண்ணி கொடுத்தா யார் வேணாலும் மீறலாம்ல. சுவாமி கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்தாதான் மீறக்கூடாது, சுவாமி இல்லாதப்போ மீறலாம் அப்படின்னு சொன்ன சிவபெருமானும் என்ன பண்றாரு, சரின்னு சொல்லிடுறார். அன்னைக்கு இரவுல அவன் அந்த அம்மையாரோட கனவுல போய் சுவாமி என்ன சொல்றாரு, இந்த பாரு சுந்தரர் வந்து என்கிட்ட சத்தியத்தை மீற போறேன்னு சொல்லியிருக்கான், என்னைய வந்து வெளியில போய் இருக்க சொல்லிட்டான், நீ என்ன பண்ணு, வெளியில ஒரு மகிழ மரம் இருக்கு, அந்த மரத்து கடியில நான் வந்து நீ வந்து சத்தியம் பண்ணி தர சொல்லு, நான் அங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறார். சோ காட்டி கொடுத்துடுறார் சுந்தரரை.
இந்த அம்மையாருக்கு ஆஹா நம்ம கோவிலுக்கு அழைச்சின்னு போனா நீ நம்ம மகிழ மரத்துக்கு அவரை கூட்டின்னு வந்துடணும், ஏன்னா மகிழ மரத்து அடியில தானே சுவாமி இருக்க போறாரு, இப்போ மாறிட போறாருல்ல. கனவுல வந்து அந்த அம்மையார்கிட்ட சொல்லியாச்சு. கார்த்தால போறாங்க ரெண்டு பேரும். சத்தியம் பண்ணி கொடுக்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, இங்க சத்தியம் பண்ணி கொடுக்க கூடாது, சுவாமி முன்னாடி எல்லாம் யாராவது சத்தியம் பண்ணுவாங்களா, வாங்க மரத்துக்கு அடியில சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு சொல்றா. ஏன்னா மரத்துலதான் சிவன், இங்க இல்ல. கரெக்டா? மரத்துலயா? ஐயோ எதுக்கு மரத்துக்கடியில அப்படின்னு இவருக்கு ஒண்ணும் புரியல. சரி ஏதோ ஒரு இடம், சுவாமி எங்கேயும் இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மரத்துக்கடியில போய் சத்தியம் பண்ணி கொடுத்துடுறார். கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு திருவாரூர் ஞாபகம் வந்துடுறது. எப்படியாவது அந்த ஊருக்கு போகணும், அந்த விழாலாம் நடக்கும் இல்ல, பிரம்மோற்சவம் அந்த மாதிரி பங்குனி விழா அதெல்லாம் நடக்கும்ல. அப்போ ஐயோ அந்த இடத்துல அந்த சுவாமி அப்படி இருப்பாரே, இப்படி அலங்காரம் பண்ணியிருப்பாளே, இந்த தேர்ல போவாரே, அந்த வாகனத்துல போவாரே அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு எப்படியாவது அந்த ஊருக்கு போயிடணும்னு ஆசை வந்துடுறது. அவரால் இங்க இருக்க முடியல, அவ்வளோ பக்தி. உடனே அந்த ஊரு இவள்கிட்டலாம் சொல்லிக்காம, இந்த மனைவி கிட்ட சொல்லிக்காம ஊர் எல்லையை தாண்டின உடனே சுவாமி கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காருல்ல, ரெண்டு கண்ணும் போயிடுறது. பனிஷ்மெண்ட். சுவாமி கிட்ட சத்தியம் பண்ணிட்டு மீறினால ரெண்டு கண்ணும் போயிடுறது. போயிட்டு என்ன பண்றார், திருவொற்றியூர் கோவில்ல போய் பாடுறார், திருவெண்காடுக்கு போறார், திருமுல்லை வாயில் போறார், அப்படின்னு நிறைய கோவில்களுக்கு போய் அம்பாள் வந்து ஊன்றுகோல் கொடுக்குறா, வெளிச்சம் காட்டுறா. ஏன்னா ரெண்டு கண்ணும் தெரியாது. இப்ப எல்லாம் நம்ம இந்த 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 அறையிலேருந்து அடுத்த அறைக்கு போகணும்னாலே கண்ணை மூடிட்டு நம்மளால போக முடியுமா? ஆனா அவர் ஒரு ஊரு விட்டு ஊரு ஊரா கோவில் கோவிலா கண்ணு தெரியாத போயிருக்கார், கோல் வச்சுண்டு. கோல் மட்டும் அம்பாள் வந்து பாவம் பார்த்து கோல் மட்டும் கொடுக்குறா, கோல் கொடுக்குறா, வெளிச்சம் கொடுக்குறா. அப்படியே போற ஒரு வழிதான், வழியில தான் திருவாரூர் போற வழியில இந்த ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு வரார். அந்த கோவிலுக்கு வந்து சுவாமிய அப்படி நின்னாரு. உடனே இடது கண்ணு தெரிய ஆரம்பிக்கிறது, இடது கண்ணு வந்துடுறது. இடது கண்ணு வந்த உடனே தான் இந்த பாட்டை பாடுறார். காண கண் அடியேன் பெற்றவாறேன்னு சொல்றாருல்ல கடைசி அந்த வரியில என்ன சொல்றாரு, ஆலந்தான் உகந்து ரொம்ப சந்தோஷமா பாடுறாரு. ஒரு கண்ணு வந்த சந்தோஷம், கண்ணு இருந்துட்டு போயிட்டு திருப்பி வந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷத்துல அவர் பாடுறார். ஆலந்தான் உகந்து, ஆலம்னா தெரியும் உங்களுக்கு, சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. ஆலம்னா என்ன, விஷம். ஆலந்தான் உகந்து, மகிழ்ச்சியோட அந்த ஆலகால விஷத்தை உகந்து, ஆலந்தான் உகந்து அமுது செய்தானே, அதை அப்படியே நம்ம உணவு மாதிரி சாப்பிட்டவனை ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும். ஆதியைனா மூலநாதன், அவன்தான் உலகத்திலே முதல்வன். ஆதியை அமரர் தொழுதேத்தும், வானவர்கள் தேவர்களெல்லாம் அவனை தொழப்பெற்றவன். சீலந்தான் பெரிதும் உடையானை, எல்லா சக்திகளும் உடையவனை, சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை, யாரெல்லாம் அவரை நினைக்கிறார்களோ அவர்களுடைய நெஞ்சில் குடியிருப்பவன். ஏலவார் குழலாள், அவள்னா யாரு? ஏலவார் குழலாள் தான் அந்த ஏகாம்பரநாதர் கோவில்ல உள்ள அம்பாள் பெயர். ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி, அவள் எப்பையும் அவள் வழிபட பெற்ற கால காலனை. காலன்னா யாரு? யமன். யமனுக்கே யமனாக இருக்கிற சிவபெருமானை காண, உன்னை பார்க்கறதுக்காக எனக்கு கண்ணு வந்ததுங்கிறார். வேற ஏதோ பார்க்கறதுக்கும் கண்ணு வரல, உன்னை பார்க்கறதுக்காக எனக்கு கண்ணு வந்தது, எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி அந்த சுவாமிய 10 பாடல்களும் அந்த சுவாமிய பத்தி பாடுறார். இந்த பாட்டு கண் நோய் வந்தவங்களுக்கு எடக்கண்ணோ வலக்க, அது மாதிரி வலக்கண் தெரியறதுக்கு திருவாரூர்ல போய் ஒரு வலக்கண் தெரியறதுக்கு பாடுறாரு ஒரு பாட்டு, வலது கண்ணும் வந்துடுறது. அது அப்புறம் பின்னாடி நம்ம பார்க்கலாம். கண் நோய் யாருக்காவது வந்தது அப்படின்னா இந்த பாட்டை பாடினா கண் நோய் நிறைய பேருக்கு குணமாயிருக்கு. நான் யாராவது நீங்களே போய் யாருக்காவது கண்ணு சரியில்லை, தெரியல, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இந்த பதிகத்தை நீங்க போய் என்ன சொல்லணும், இந்த பதிகத்தை பாடுங்கன்னு அவங்களுக்கும் நீங்க கத்து கொடுத்து நீங்களும் அவங்கள பாட வைக்கணும், நீங்களும் பாடணும். கண்ணு தெரியலைன்னா இந்த பாட்டை, கண்ணுல நோய் ஏதாவது வந்ததுன்னா இந்த பாட்டை பாடினா கண் வந்து நம்பிக்கையா இந்த பாட்டை பாடினா கண் வந்து சரியாக போகும். இப்ப இந்த பாட்டை முழுவதுமா நான் பாடுறேன், அதை கேட்டு நீங்க பழகிக்கலாம். ஆலந்தான் உகழ்ந்து அமுது செய்தானை யாதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலாள்.
ஏலவார் குழலாள் ஊமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற ஏலவார் குழலாள் ஊமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. கால காலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. ஏ. அடுத்த வகுப்புல இன்னொரு தேவார பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.